يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய பரிசுத்த திருமறையிலே சொல்லி காட்டுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன் என்று அல்லாஹ் சொல்லுவான். அல்லாஹ்வுக்கு ஒரே ஒரு ஆசை தான், ரெண்டாவது ஆசை கிடையாது. அவனுடைய அடிமைகளாகிய நம்ம எல்லாரும் நான்கு தக்குவாவையும் படித்து நம்ம தக்குவாதாரியாக போயிடும். அதான் அல்லாவுக்கும் ஆசை, ரசூலுல்லாவுக்கும் அதான் ஆசை. அவர்கள் வழிவந்த சஹாபிகள், ஷேகுமார்கள், உலமாக்கள், நல்லடியார்கள் எல்லோருடைய ஆசையும் அந்த ஒரே ஆசை தான். இப்போ நம்ம என்ன தெரியுமா அல்லாட்ட துவா செய்யணும்? யா அல்லாஹ், எங்கள் ஆசையை நீ பார்க்காத, உன் ஆசை அதுதானே, அதை நிறைவேற்றிடல்லா எங்கள் விஷயத்தில். உன் ஆசையை எங்கள் விஷயத்தில் நீ கபூல் செஞ்சிடல்லா, எங்களை தக்குவாதாரிகளாக நீ ஆக்கிற ரப்பேன்னு அல்லாட்ட நம்ம துவா செய்து கொண்டே இருக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நண்பர்களே, நோன்பை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். நோன்பை நான் உங்களுக்கு கடமையாக்கி இருக்கிறேன், உங்களுக்கு முன் சென்ற சமுதாயத்தவர்கள் மீது கடமையாக்கியதை போன்று. இதில் அல்லாஹ் லேசாக நமக்கு ஒரு பாடம் சொல்கிறான். நீ என்னமோ புதுசாக நோன்பு வைக்கிறதா நினைக்காத, உனக்கு முன்னாடியே என்னுடைய காதலர்கள் காலமெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறான். அதனால தான் அந்த செய்தி ஏன் சொல்லணும் இங்கே? அல்லாஹ் நோன்பு கடமைன்னா முடிஞ்சு போச்சு. கமா குதிபா அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தவர்கள் மீது கடமையானதை போன்று என்று அல்லாஹ் சொல்வதனுடைய நோக்கம், நீ நெஞ்ச நிமித்தாத, உனக்கு முன்னாடியே என்னுடைய காதலர்கள் வச்ச அமல் தான் இந்த அமல். சரி, எதுக்கு நோன்பு வைக்க சொன்னேன்? உதடெல்லாம் காஞ்சி போய் தொண்டையெல்லாம் கம்மி போய் நீ சோர்ந்து போகணும் அப்படிங்கிறதுக்கா? அதை நான் பார்த்து ரசிக்கணும்னு ஆசையா? அரே இல்லை அன்பர்கள், அல்லாஹ் அதை காரணமாக சொல்லலை. பிறகு என்ன சொன்ன அல்லாஹ், அல்லக்கும் தத்தகூன், நீங்கள் அல்லாஹுவை பயப்படக்கூடிய தக்குவாதாரிகளாக மாற வேண்டும் என்பதற்குத்தான் நோன்பை நான் கடமையாக்கினேன்.
இப்போ நம்மகிட்ட என்ன கேள்வி? இப்போ அந்த நோக்கம் நிறைவேறிடுச்சா? அல்லாஹ் நோன்பை கடமையாக்குனதனுடைய நோக்கம் நீங்கள் தக்குவாதாரியாக போயிடணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வினுடைய அந்த ஆசை என் விஷயத்திலே உங்கள் ஒவ்வொருவர் விஷயத்திலும் நிறைவேறிவிட்டதா? அந்த கேள்விக்கான பதில் நாம் தேட வேண்டும். கட்டாயம் நிறைவேறிவிட்டது என்பதுதான் உண்மை என்பது. 5 வயசு புள்ள நோன்பு வைக்கிறான். சாதாரண காலங்களில் காலையில் அவங்க அம்மா 8 மணிக்கு பசியார கொடுப்பாங்க. ஒரு அரை மணி நேரம் லேட்டாகிருச்சுன்னா ஊடே 2 போடும். பசி தாங்க மாட்டேங்கிறான் புள்ள. ஆனால் அந்த புள்ள இப்போ நோன்பு வைக்கிறான். அந்த புள்ள இப்போ நோன்பு வைக்கிறான். சரி, நோன்பு வச்ச அந்த புள்ள, நோன்பு வச்ச அந்த பொம்பளை புள்ள, அம்மா ரூமில் படுத்து தூங்குறாங்க, அத்தா ரூமில் தூங்குறாரு. இந்த புள்ள எந்திரிச்சு அடுப்படிக்கு போகிறா. அடுப்படியில் சாப்பாடு இருக்குது, வாழைப்பழம் இருக்குது, ஜூஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் அந்த 5 வயசு புள்ள எதையுமே எடுக்கிறதே இல்லை. அல்லாஹ் அக்பர். வெறும் 5 வயசு மூலா அந்த புள்ள ஒரு மடக்கு தண்ணி கூட குடிக்கலை. அப்போ தக்குவா வந்துருச்சு பார்த்தீங்களா? அல்லாஹ் தன்னுடைய நோக்கத்தை அல்லாஹ் நிறைவேற்றி கொண்டான். வயது வந்த ஆண்களும் பெண்களும் ரமலான் அல்லாத 11 மாத காலம் அவர்களுடைய பார்வை வேற, ரமலான்ல பார்வை வேற. எந்த அளவுக்கு ஒரு நண்பர் சொன்னார், நான் ரமலானுடைய பிறை பிறந்து விட்டால் நான் பைக்கில் போனாலோ ரோட்டில் போனாலோ பஸ்ஸில் போனாலோ எய்தாப்புல வர்றது யாருன்னு நான் முகத்தையே பார்க்க மாட்டேன் ஹஸரத். ஒருவேளை நான் அப்படி அண்ணாந்து பார்க்க போய் அது ஒரு சமயம் பொம்பளையாக இருந்து அந்த பொம்பளை பார்க்க அழகாக இருந்து அது ஒரு வினாடி என்னுடைய தக்குவாவை கெடுத்துருமோ அப்படின்னு நான் தலை குனிஞ்சே தான் ஒரு மாதம் இருப்பேன் ஹஸரத்துண்டார். பைக்கில் போகக்குள்ள இப்படியே தான் பைக்கில் போகண்டார். அல்லாஹு அக்பர். அப்போ அல்லாஹ் அவனுடைய ஆசையை நிறைவேற்றிட்டான் பார். தக்வாதாரிகளாக அல்லாஹ் நம்மை மாற்றி விட்டான். குதிபா அலைக்கும் சியாம் கமா குதிபா அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகும். நமக்கு என்ன மகிழ்ச்சி! அப்போ ஒரு மாத காலம் அல்லாஹுடைய ஆசைக்காக வேண்டி நாம் வாழ பழகி கொண்டோம்.
அல்லாஹ் நினச்சாண்டா, நம்ம முயற்சி பண்ணினோம்டா, இதுவே வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளலாம். அடுத்து இன்னொரு பெரிய செய்தி என்ன தெரியுமா? நோம்பினுடைய இன்னொரு தாத்பரியம், இது நிறைய பேர் விளங்குறதே இல்லை. நம்மெல்லாம் என்ன தெரியுமா நினச்சிக்கிறோம்? நோன்பு நம்ம வைக்கிறோம்னு நினச்சிக்கிறோம். நோன்பு நம்ம வைக்கவே முடியவே முடியாது. என் மனைவி கூட சொன்னாங்க, ரமலானுக்கு ஒரு தனி பரக்கத்து இருக்குமோலா, ரமலான் அல்லாத காலங்களில் நீங்கள் நோன்பு வைங்க, அதனுடைய ஹால் வேறு. ரமலானில் நீங்கள் நோன்பு வைங்க, அதனுடைய ஹால் வேறு. ஒரு நண்பர் கடை வச்சிருக்காரு. அவர் சொன்னார் என்கிட்ட, சென்ற ரமலான் முடிஞ்ச பிறகு அவரை சந்தித்தேன். அவர் சொன்னார், ஹசரத், இந்த ஒரு மாத காலம் எனக்கு ரொம்ப இன்பமாக இருந்துச்சு ஹசரத். காலை சாப்பாடு சிந்தனை இல்லை, டீ குடிக்கணுங்கிற அவசியம் இல்லை, 10 மணிக்கு டீ அவசியம் இல்லை, இடையில ஜூஸ் குடிக்கணுங்கிற அவசியம் இல்லை, மதியானம் என்ன சாப்பாடு ஒன்றுமே இல்லை, ராகத்தாக இருந்தான் சார். ரமலானுடைய மாதத்துக்கு அப்படி ஒரு அந்தஸ்து அல்லாஹ் கொடுத்துருக்கான். நீங்கள் சஹருக்கு என்ன மூலா சாப்பிட்றோம்? சஹருக்கு யாரும் பெருசாகலாம் சாப்பிட்றது இல்லை. அது என்ன சாப்பிட்ற நேரமாக அது? நல்லா தூங்கி எந்திரிச்சு 3 மணிக்கு எந்திரிச்சு சாப்பிடுண்டா யார் சாப்பிடுவா? அதனால தான் பெருமானார் நம்மெல்லாம் அப்படி அதிகமாக அந்த சஹருடைய உணவு சாப்பிட மாட்டோம்னு நபிக்கு தெரியும். அதனால தான் பெருமானார் நம்மளை கூப்பிட்டு சொன்னாங்க, தசஹரு, நீங்கள் இறை காதல் மிகுதியின் காரணமாக, தக்குவா காரணமாக ராத்திரி தான் நல்லா சாப்பிட்டமே நோன்பு திறந்துட்டு அப்படின்னு நீ சாப்பிடாம இருந்துடாதப்பா, சஹரில் எந்திரிச்சு சாப்பிடு. சஹருடைய உணவிலே உங்களுக்கு பரக்கத்து இருக்கிறதுண்டா. சஹருடைய சாப்பாட்டில் பரக்கத்து இருக்குது அப்படின்னாங்க. அப்படின்னா நம்ம என்ன விளங்கணும் சொல்லுங்க? தசஹரு, பெருமானாருடைய ஹதீஸ், நீங்கள் சஹரு செய்யுங்கள். இப்போ இன்ன ஃபி சுஹூரி, சஹருக்காக எழுந்து உணவு உண்பதிலே பரக்கத் இருக்கிறதுன்னு நபி சொன்னாங்க. அப்படின்னா என்ன விளங்குனீங்க நீங்கள் சொல்லுங்களேன். சொல்லுங்க முல்லா, சும்மா சொல்லுங்க. சஹருடைய உணவுல பரக்கத்து இருக்குன்னு நபி சொன்னாங்களே அப்படின்னா என்ன சொல்லுங்க முல்லா, ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்க. டாக்டர் சாப் சொல்லுவாங்க, அவனும் சொல்ல மாட்டேங்க.
அதாவது மூலா நம்ம என்ன விளங்கி வச்சுருக்கோம்டா, அந்த குறிப்பாக அந்த சகருக்கு 3 மணிக்கு எந்திரிச்சு நம்ம சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அந்த சாப்பாட்டில் பரக்கத்து இருக்குது அப்படின்னு நம்ம விளங்கி வச்சுருக்கோம். அது மட்டும் அல்ல, என்றால் பெருமானாருடைய வார்த்தைகள் இருக்கு தெரியுமா, ஊத்தி து ஜவாமியல் கலீம். பெருமானார் சொல்லுவாங்க, நான் வார்த்தையின் மொத்த தொகுப்பை கொடுக்கப்பட்டுள்ளேன், என்னுடைய வார்த்தை என்னவோ ஒன்றாக இருக்கும், அதனுடைய பயன்கள் அப்படியே போய்கிட்டே இருக்கும். நம்ம என்ன விளங்கி வச்சுருக்கோம், சகரு சாப்பிட்டா அதில் பரக்கத்து கிடைக்கும் அப்படின்னு மட்டும் விளங்கி வச்சுருக்கோம். இல்லவே இல்லை. பிறகு என்ன தெரியுமா விளக்கம், யாரெல்லாம் எந்த குடும்பமெல்லாம் எந்த மனிதனெல்லாம் எந்த தனி மனிதன் ஆணாக பெண்ணாக இருக்கட்டும் சகரு சாப்பிடுகிறார்களோ அவங்களுக்கு மௌத்தா போகிறது வரைக்கும் சாப்பாடு பரக்கத்தாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரே ஒரு நாள் நீங்கள் சகரு செய்தாலும் சரி, ஒட்டுமொத்த வாழ்க்கையில் ஒரே ஒரு நாள் நீங்கள் சகருக்காக அந்த நேரத்திலே எழுந்து என் ரப்பு சொன்னான், என் ரப்பு சாப்பிட சொன்னான், எனவே நான் சாப்பிடுகிறேன் என்று எழுந்து ரப்புக்கு இதாஅத்து செய்து நீங்கள் சகரு சாப்பிட்டால் எழுதி வைத்து கொள்ளுங்கள், உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் அந்த பரக்கத்து இருக்கும். அடுத்து நோன்பு நம்ம வைக்கிறோம் பார்த்தீங்களா, காலையில் எவ்வளவு சாப்பிட்றோம். சாதா காலங்களில் காலை சாப்பாடு, மதியான சாப்பாடு, இடையில நொறுக்கு தீனி, வடை, கொண்ட கடலை, அது இது இது எல்லாத்தையும் கூட்டி பார்த்தா சகரு சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் சம்மந்தமே இல்லை. அவ்வளோதான் சாப்பிடணும். ஆனால் நல்லா இருக்கிறோம், ஒன்றுமே இல்லை, லேசான சோர்வு, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே நடக்கலை, எதுவுமே நடக்கலை. அப்போ அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்ல வர்றான், லாயிலாஹ இல்லல்லாவுடைய பாடம் நோம்புல இருக்குமோலா. லாயிலாஹ இல்லல்லாண்டா என்ன? லா மக்குசூத இல்லல்லா, தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை. அதான் லா இலாஹ இல்லல்லாவுடைய நேரடி மானா. வணக்கத்திற்குரியவன் அப்படிங்கிறது கருத்து மானா, கருத்து அர்த்தம், அது நேரடி மானா கிடையாது. குர்ஆன்ல 20வது ஜுசு உங்களுக்கெல்லாம் தெரியும், அம்மன் ஹலக்குண்டு. அதனுடைய தொடர்ந்து 5 ஆயத்தை எடுத்து பாருங்க, அதில் இலாஹ் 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 இலாஹ்னு வரும். அதில் எல்லாத்துக்குமே பொருள் என்ன தெரியுமா போடுறாங்க? தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன், ஹாஜத் ரவா.
லா இலாஹ இல்லல்லாஹ்வினுடைய உண்மையான பொருள் என்ன? சகல கோடி சிருஷ்டிகளின் சகல தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை. அப்போ வணக்கத்திற்குரியவன் அர்த்தம் வைக்கக்கூடாதா? தாராளமாக வைக்கலாம். இப்போ நீங்கள் சொன்னீங்க உங்கள் நண்பர்கிட்ட வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லைன்னு. அவர் கேட்பார், ஏன் அல்லாஹ்வை வணங்கணும்னு? அதுக்கு பதில் இதுதான். நீங்கள் சொல்லணும் அவர்கிட்ட, அல்லாஹ் மட்டும்தான் இலா, உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய, அதனால் அல்லாஹ்வை மட்டும் நீ வணங்கு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் யார் மூலா? அவங்க தான் அபுல் பஷர், நம்முடைய தந்தை. அவங்க என்ன கலிமா சொன்னாங்க?
லா இலாஹ இல்ல.
என்ன மூலா வெறும் லா இலாஹ இல்லாங்கிறாங்க. உண்மையா? நம்ம ரசூலுல்லா சொன்ன கலிமா லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா. முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன கலிமா என்னன்னு கேட்குற மூலா உடனே சக்குன்னு லா இலாஹ இல்லல்லாங்க. உங்கள் கருத்தெல்லாம் என்ன மூலா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன கலிமா என்ன? குர்ஆன் என்ன சொல்லுது? அவங்க தானே முதல் நபி, முதல் மனிதர். அவங்க என்ன கலிமா சொன்னாங்க? அதே லா இலாஹ இல்லல்லா தான் மூலா, வேற கலிமாவே கிடையாது, ஒரே கலிமா தான். அதுக்கு என்ன பொருள்? இப்போ நம்ம வைக்கிற பொருள் மாதிரி வச்சா வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. இப்போ தவிர அப்படிங்கிறத கொண்டு நம்ம எதையெல்லாம் இஸ்திஸ்னா செய்கிறோம் சொல்லுங்க மூலா? வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர அப்படின்னு எதையெல்லாம் நம்ம நீக்கிறோம்? இஸ்லாம் அல்லாத மக்கள் வணங்கக்கூடிய தெய்வங்களை. குர்ஆன் சொல்லுது எல்லா நபிமார்களும் சொன்ன ஒரே கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ். ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் லா இலாஹ இல்லல்லாஹ் தான். அப்போ இந்த பொருள் வச்சான் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லைன்னு வச்சான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் ஒரு தெய்வமும் இல்லையே. தெய்வ வழிபாடு எப்போ ஆரம்பிச்சிச்சு? எந்த நபியுடைய காலத்தில் ஆரம்பிச்சிச்சு? நூஹ் அலைஹிஸ்ஸலாம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் தான் தெய்வ வழிபாடே. அது வரைக்கும் எந்த தெய்வமும் இல்லை, அல்லாஹி அல்லாஹ். நீங்கள் சொல்கிறீங்க லா இலாஹ இல்லல்லாஹ் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று பொருள் வைத்தால், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, யாரும் யாரையும் வணங்கவும் இல்லை. அப்போ தவிர என்பதை கொண்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் யாரை நீக்கினார்கள்? உண்மை இல்லையே.
அப்போ அதுவல்ல அதனுடைய பொருள், அது கருத்து மானம். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்பது இலாஹ் என்கிற அந்த அரபி லப்ஸ், அந்த அரபி இபாரத்தினுடைய நேரடி பொருள் அல்ல. நேரடி பொருள் என்ன தெரியுமா? ஹாஜத் ரவா, மக்சூது பிசாத், தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை. இந்த அர்த்தம் வச்சாதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன களிமா சரியான களிமான்னு வரும். இல்லைன்னா அவங்க உளறி இருக்காங்கன்னு சொல்ல வேண்டும். சரி மோலா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் சொன்னான், அந்த ஒரே ஒரு மரத்துக்கு பக்கத்தில் போகாதீங்க, அந்த பழத்தை சாப்பிடாதீங்கன்னு சொன்னால் குர்ஆன் பேசுது. நம்ம தராவிகளை கூட பேசணும். சைத்தான் என்ன சொன்னான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட, ஏன் அந்த பழத்தை நீங்கள் சாப்பிடுங்க அப்படிங்கிறதுக்கு ரெண்டு காரணம் சொன்னான் சைத்தான். அல்லாஹ் கூப்பிட்டு சொல்லிட்டான் அந்த ஒரு மரத்தில் மட்டும் பழத்தை சாப்பிடக்கூடாதுன்ட்டு. சைத்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திட்டையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்திட்டையும் பேசுனா, நீங்கள் அந்த பழத்தை சாப்பிடுங்க, குர்ஆன் எல்லாமே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு நடக்கும், நல்லா கவனிக்கணும். ஒன்று, நீங்கள் அதை சாப்பிட்டா மலக்காக போயிடுவீங்க, அல்லது சொர்க்கத்திலேயே நிரந்தரமாக நீங்கள் இருந்துருவீங்க. குர்ஆன் மூலம் ஹதீஸ் கூட இல்லை, குர்ஆன் ஆயத்தை நான் பேசுகிறேன், அப்புறம் கேளுங்க, இந்த ஆயத்தை பூரா உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். சைத்தான் போய் சொன்னால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திட்ட, அல்லாஹ் ஏன் அந்த பழத்தை திங்கக்கூடாதுன்னு சொல்கிறான் அப்படின்டா, அதை திண்டா நீங்கள் மலக்காக போயிடுவீங்க, அல்லது சொர்க்கத்திலேயே நிரந்தரமாக இருந்துருவீங்க, அதனால தான் திங்கக்கூடாதுன்னு சொல்கிறான், நீங்கள் தின்னுங்கண்டான். இப்போ அத்தா யோசிச்சாங்க, அப்படியா பரவாயில்லையா, அப்போ சொர்க்கத்திலே நம்ம நிரந்தரமாக இருந்தால் அல்லாஹ்வை பார்த்துக்கிட்டே இருக்கலாமே, மலக்காக இருந்தாலும் அல்லாஹ்வை பார்த்துக்கிட்டே இருக்கலாமே, அப்போ நல்ல நோக்கம்தானே, நல்ல நோக்கத்திற்காகத்தானே போய் அந்த பழத்தை சாப்பிட்டாங்க, வேறு தப்பான நோக்கம் இல்லையில, எதுக்கு அல்லாஹ் அவங்கள வெளியாக்கணும், விரட்டணும், வெளியே போண்டு? நோக்கம் சரிதான மூலா. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அந்த பழத்தை பறித்து சாப்பிட்டதினுடைய நோக்கம் ரெண்டு தான். குர்ஆன் பேசுது, யாரும் இன்கார் செய்ய முடியாது, மறுத்தா காஃபிரா போயிடும். ஒன்று, நீங்கள் சொர்க்கத்தில் நிரந்தரமாக இருப்பீங்க, அல்லது நீங்கள் மலக்காக போயிடுவீங்கன்னு சொன்னான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அதை நம்புனாங்க. சரி, அப்போ சாப்பிட்டா நம்ம மலக்காக போயிடலாம், அல்லாஹ்வை பார்த்துக்கிட்டே இருக்கலாம், சொர்க்கத்தில் நிரந்தரமாக இருந்தாலும் அல்லாஹ்வை பார்த்துக்கிட்டே இருக்கலாம், நல்ல நோக்கம்தான், நம்ம சாப்பிடுவோம்னு சாப்பிட்டாங்க. அப்போ நோக்கம் சரியான நோக்கம்தானே. பிறகு ஏன் அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொர்க்கத்தை விட்டு வெளியாக்கினான் தெரியுமா? இந்த லா இலாஹா இல்லல்லாஹுக்கு அவங்க மாற்றம் செஞ்சிட்டாங்க.
என்ன மாற்றம் செஞ்சிட்டாங்க? லா இலாஹ இல்லல்லாஹ் என்ன சொல்லுது? தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன் அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை. நபியே, நீங்கள் சொர்க்கத்தில் இருக்கணுமா? அதை என்னட்ட கேட்டிருக்கணும். எப்படி அந்த பழம் அந்த தேவையை பூர்த்தி செய்யும்னு நினச்சிங்க நீங்கள்? நீங்கள் மலக்கா போகணுமா? வாஸ்தவம் தான், சந்தோஷம், நல்ல ஆசை தான். அதை என்னட்டையில நான் தானே ஹாஜத்திரவா உங்களுக்கு? உங்கள் சிந்தனையே அந்த பழத்து பக்கம் போச்சு, போங்க வெளியே. அல்லாவாகிய நான் இலாவா இருக்க ஏன் கைருல்லா பக்கம் போச்சு? அல்லா அல்லாத அந்த பழத்தின் பக்கம் ஏங்க போச்சு உங்கள் சிந்தனை? வெளியே அவங்க சொர்க்கத்தை விட்டு. இப்படி நீங்கள் விளக்கம் கொடுக்கலண்டா அல்லாஹ் வந்து அநியாயமாக ஆதமை வெளியாக்குனான்னு சொல்ல வேண்டி வரும். நல்ல நோக்கத்துக்கு தானங்க சாப்பிட்டாரு அவர், எங்க அவரே எங்க அல்லாஹ் வெளியாக்குன்னு கேள்வி வரும்ல. மலக்கா போகிறது தப்பா? சொர்க்கத்தில் நிரந்தரமாக இருக்கிறது தப்பா? நல்ல நோக்கம் தானங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சாப்பிட்ருக்காங்க, இதுக்கு போய் அல்லாஹ் பிடிச்சி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறானேன்னு அல்லாஹ் அவன் குற்றவாளி ஆக்க வேண்டி வரும். நவுசு பில்லா, ஈமான் பேரும் நமக்கு. ஏன் அல்லாஹ் வெளியாக்கினா? நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு மாற்றம் செஞ்சிட்டீங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் என்ன சொல்லுது? தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன், அது சிறிய தேவையோ பெரிய தேவையோ, அல்லாஹ்வாகிய என்ன தவிர வேறு யாரும் இல்லை. உங்களுக்கு சொர்க்கத்தில் இருக்கணும்னு ஆசையா? என்னட்ட ருஜுவாக இருக்கணும். நீங்கள் மலக்கா போகணும்னு ஆசையா? என்னட்ட ருஜுவாக இருக்கும். எப்படி நீங்கள் பழத்தின் பக்கம் திரும்புனீங்க? அதனால அல்லாஹ். அன்பர்களை, இப்போ செய்திக்கு வாங்க. இப்போ நம்ம சஹரில் சாப்பிட்ட சாப்பாடு என்னமோ ஒரு சில பருக்கைகள் தானே. 13 மணி நேரம் 14 மணி நேரம் நம்மளை விடுங்க, நம்ம தடிமாடு பச்சை புள்ள கூட நோன்பு வைக்கிது அப்படின்டா அல்லாஹ் சொல்கிறான். மனித சமுதாயத்துக்கு அல்லாஹ் பயான் சொல்கிறான், விளங்கிக்க, உன்னைய வாழ வச்சது நீ சாப்பிட்ட சாப்பாடு இல்லை, நான் வாழ வச்சேன். நீ காலையில் சாப்பிட்ட சாப்பாடு அல்ல உன்னை வாழ வச்சது. நீ காலையில் குளித்த ஒரு மடக்கு தண்ணி அல்ல உன்னை வாழ வச்சது. இப்போ உன் புள்ள தண்ணி குடிக்காமல் எப்படி இருக்கிறான் பார், உன் புள்ள எப்படி இன்றைக்கி தண்ணி குடிக்காமல் இருக்கிறான் பார். உன் புள்ள டீ குடிக்கலை, உன் புள்ள வடை திங்கலை, உன் புள்ள பச்சி திங்கலை, ஒன்றும் திங்கலை, வங்கொலைக்கு பட்னியாக கிடக்கிறான், ராஜா மாதிரி உட்காந்துருக்கா உன் புள்ள. விளங்கிக்க, உன் தேவையை பூர்த்தி செஞ்சது சாப்பாடு அல்ல, நான் தேவையை பூர்த்தி செஞ்சேன். நான் நினச்சேன்டா சாப்பாடு இல்லாமலும் பூர்த்தி செய்வேன்.
எனக்கு தேவையில்லை. அல்லாஹ் யாரு மூலா? அல்லாஹ் தன்னை எப்படி அறிமுகப்படுத்துகிறான்? குல்ஹு அல்லாஹ்வுல அல்லாஹு சமத். சொல்லுங்க மூலா, அல்லாஹு சமத், அவன் தேவையற்றவன். தேவையற்றவன் சொல்லிட்டு ஏன் பசியை அடக்கிறதுக்கு சாப்பாட்டின் பக்கம் அவன் தேவையாகுவானையானால் குர்ஆனுக்கு மாற்றமாக போயிருமே. அதனால தான் நோம்புல நமக்கு உணர வைக்கிறான், சாப்பாட்டை கொண்டு உன் பசியை அடக்கலை, 14 மணி நேரம் சாப்பாடு இல்லாமலே உன்னை வாழ வச்சம்பார். பிறகு ஏன் சாப்பாட்டை கொடுத்த? உன் மனசு சாந்தி அடையாது. ஏன்னா உன் மனசு விளங்காத மனசு. சாப்பிட்டா தானங்க தெம்பா இருக்க முடியும் நீ கேட்ப, அதனால சாப்பிட்டுக்க. தண்ணி குடிச்சா தானங்க தாகம் இருக்காது நீ நினப்ப, அதனால குடிச்சுக்க, எனக்கு தேவையில்லை. உன்னைய பசி இல்லாமல் வைக்கிறதுக்கு, உன்னைய தாகம் இல்லாமல் வைக்கிறதுக்கு எனக்கு சாப்பாடும் தேவையில்லை, தண்ணீரும் தேவையில்லை, எதுவும் இல்லாமலும் உன்னை என்னால் வைக்க முடியும். இப்போ வச்சுக்கிட்டு இருக்கிறான் உங்களை என்னை. அப்போ நோன்பு லா இலாஹா இல்லல்லாஹ்வினுடைய ஒரு வெளிப்பாடு மூலம் அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் மட்டும்தான் மௌஜூதாக இருக்கிறான், அவன் மட்டும்தான் மக்சூதாக இருக்கிறான், மற்ற அனைத்தும் மாசிவல்லா, அனைத்தும் மஅதூமாக இருக்கிறது. அது தாத்திலே, சிஃபாத்திலே, அஃபாலிலே அனைத்திலும் அது நாகிஸாக இருக்கிறது என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு அமல்தான் இந்த நோன்பே தவிர வெறும் வெற்று அமல் அல்ல இந்த நோன்பு. அதனால்தான் அல்லாஹ் சொல்லுவான், அஸ்ஸௌமு லீ. எந்த அமலுக்குமே அல்லாஹ் அந்த மாதிரி சொல்லலை. தொழுகைக்கு அல்லாஹ் சொல்லலை, ஜகாத்துக்கு சொல்லலை, ஹஜ்ஜிக்கு சொல்லலை, நோன்புக்கு மட்டும்தான் சொன்னான். நோன்பு எனக்காக வேண்டி, நானே அதற்கு கூலியாகிறேன். என்ன உலா? நானே அதற்கு கூலியாகிறேன். அப்போ ஒரு நோம்பாளி அவருடைய நோன்பு கபூலியத்து எப்போ தெரியுமா? அவர் காலையிலேருந்து நோன்பு துறக்கிறது வரைக்கும் அவர் தன்னை பார்த்தா தன்னில் அவருக்கு அல்லாஹ் தெரியல. இது ஏன் திறமை இல்லை, இது உன் வேலை ரப்பே, என் கூட இருந்து நீ செஞ்சுக்கிட்டு இருக்கிற. அவர் தன்னை நோக்கினால் தன்னிலே ஹக்கு அவருக்கு தெரியணும். அதுதான் அவருடைய நோன்பு கபூலியத் என்பதற்கு அடையாளம். நண்பர்களே, கண்மணி நாயகம் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நோன்பாளிக்கு எத்தனை சந்தோஷம்?
ஜி ரெண்டு.
நோம்பு திறக்கிறது, நோம்பு வைக்கிறது.
நோம்பாளிக்கு ரெண்டு சந்தோஷம். ஒரு சந்தோஷம் நோன்பு திறக்கக்குள்ள, இன்னொரு சந்தோஷம் என்ன சொன்னாங்க பெருமானார்? சொல்லுங்கள மூலாத்துக்கு பல தடவை கேட்ட ஹதீஸ் தானே மூலா. ரப்பை சந்திக்கிற போது நல்லா விளங்கணும் நீங்கள். நோம்பாளிக்கு ரெண்டு சந்தோஷம். ஒன்று நோன்பு திறக்கக்குள்ள, இன்னொன்று ரப்பை சந்திக்கிற போது. ரப்பை எப்போ சந்திப்போம்? அரே சந்திச்சுக்கிட்டே தான் மூலா இருக்கிறோம். மூத்தா போய் ரப்பை சந்திக்கிற, இப்பயே நம்ம சந்திச்சுக்கிட்டு தான், அவன் கூட தானே இருக்கிறான். அவன் என் கூட இருந்து அவன்தான் இந்த சீக்காளி பயிர். எனக்கு அல்சர் மூலா டாக்டருக்கு தெரியும், பொழுதுனைக்கு வைத்தியம் பண்ணுறார். அல்சர் இருக்குது, ஹார்ட் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, எல்லாமே இருக்குது. அவன்தான் என் ரப்பு தான் என் கூட இருந்து இந்த சீக்காளி பயலை நோன்பு வைக்க வைக்கிறான் அப்படின்னு என் ரப்பை நான் சந்திச்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான் எனக்கான சந்தோஷம். நோன்பாளிக்கு ரெண்டு சந்தோஷம். என்ன சந்தோஷம்? இந்த பாவின்னு நான் தெரிஞ்ச பிறகும் கூட என் கூட நீ வந்து என் கூட இருந்து என்ன நீ நோன்பு வைக்க வைக்கிறியா அல்லா, இந்த பலகீனமான பயலை அல்லா அல்லா அல்லா, என் கூட நீ இருக்கிறியா ரப்பே, என் கூட நீ இருக்கிறியா ரப்பே, என் கூட நீ இருக்கிறியா ரப்பே, நீ இருக்கக்குள்ள வேற என்ன அல்லா எனக்கு கவலை இருக்கு எனக்கு. அதைத்தான் நபி சொன்னாங்க மோலா, நோம்பாளிக்கு ரெண்டு சந்தோஷம். ஒன்று ரப்பை சந்திக்கிற போது. எப்போ ரப்பு சந்திப்பு? எப்போதும் ரப்புடைய சந்திப்பு, எப்போதும் ரப்புடைய சந்தி. என் ரப்பு என் கூட இருக்கான். வஹுவ மஅக்கும் ஐனமா குன்தும், நீங்கள் எங்கு இருந்தாலும் உங்களோடு அவன் இருக்கிறான். என் ரப்பு என் கூட இருக்கான். என் ரப்பு என்னை நோன்பு வைக்க வச்சிருக்கான். என் ரப்பு என்னை தொழு வைக்க வச்சிருக்கான். என் ரப்பு இந்த ஊமையை பேச வைக்கிறான். என் ரப்பு இந்த முட்டாளை பேச வைக்கிறான். என் ரப்பு அலிபே கூட தெரியாதவனை அல்ஹம்து ஓத வைக்கிறான். என் ரப்பு நாட்டம் இல்லாதவனை நாட வைக்கிறான். இதை எல்லாத்தையும் என் ரப்பு எங்கே இருந்துக்கிட்டு செய்கிறான்? என் கூடவே இருந்துக்கிட்டு செய்கிறான் என்று என் ரப்பை நான் சந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் எனக்கு மகிழ்ச்சி. முதல்ல இன்னொரு விஷயத்தை நம்ம விளங்கணும். பெருமானார் இன்னொரு செய்தி சொல்கிறாங்க இந்த ஹதீஸில், அடிமையை விளங்கிக்க, உனக்கு வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சிண்டா அதை ரப்பை சந்திப்பதை கொண்டுதான். உன் ரப்பு உன் கூட இருக்கிறான் இருக்கிறான் இருக்கிறான்னு நீ நினைக்கிற பத்தியா, இதுதான் உனக்கு மகிழ்ச்சி என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். எனவே அப்படிப்பட்ட மிகப்பெரிய, இன்னும் பேசிக்கொண்டே போகலாம், ஆன்மீகங்கள் நிறைந்த ஒரு அமல் இந்த நோன்பு. அந்த நோன்பை வைக்கக்கூடிய வாய்ப்பை ஒரு தகுதியும் இல்லாத நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான். அந்த அல்லாஹ் கடைசி வரையிலும் தருவானாக, எல்லோருக்கும் அல்லாஹ் தருவானாக. நம்முடைய நோன்பை அல்லாஹ் கபூல் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.